எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடுமொழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டுமென்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். கடவுளுடைய ஆட்டம், விளையாட்டு இது எப்படிப்பட்டதுன்னு ஒரு கதை மூலியமாக நம்ம பார்த்துக்கலாம். ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தார். அந்த அரசருக்கு எல்லா பாக்கியங்களும் இருந்தது. இதுதான் இல்லை, இது மட்டும்தான் இல்லை அப்படிங்கிற எதுவுமே இல்லை, எல்லாம் நிறைவாக இருக்குது. ஆனாலும் அந்த ராஜாவுக்கு மன நிம்மதி இல்லை. அவர் மன நிம்மதி இல்லாமல் அந்த ஊரில் காட்டில் தவம் செய்த துறவியை நோக்கி போய் அவர்கிட்ட, சுவாமி, எனக்கு ஏதோ ஒரு மனக்குறை இருக்கிற மாதிரியே இருக்குது, அது என்னன்னே என்னால் கண்டுபிடிக்கவே முடியல, தயவுசெய்து எனக்கு நீங்கள் தான் ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. துறவி சிரிச்சுக்கிட்டே, கடவுளோட தொண்ணூத்தொன்பது ஆட்டத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்கிட்டீன்னா உன்னுடைய இந்த கேள்விக்கு விடை சீக்கிரம் கிடைத்திடும் அப்படின்னு சொல்கிறாரு. அரசனுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன தொண்ணூத்தொம்போது ஆட்டமா, இறைவனோட தொண்ணூத்தொம்போது ஆட்டமா, என்ன சுவாமி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்கிறாராம். நீ ஒரு மகிழ்ச்சியாக, எப்பயுமே மகிழ்ச்சியாக எந்த கவலையும் இல்லாத ஒரு மனிதனை தேர்ந்தெடு. அதிலும் அவன் கொஞ்சம் வ வசதி குறைவாக உள்ள ஒரு ஆசாமியாக தேர்ந்தெடு. தேர்ந்தெடுத்து அவங்க வீட்டு வாசலில் ஒரு பையில் தொண்ணூத்தொன்பது தங்க நாணயங்கள் வச்சு வச்சுட்டு அதில் ஒரு சீட்டில் இப்படி எழுதி வச்சிரு, இதில் நூறு பொற்காசுகள் இருக்கிறது, இது உங்களுக்கு நான் அளித்த அன்பு பரிசு அப்படின்னு மட்டும் எழுதி வச்சிரு. வச்சுட்டு வந்துரு. அதுக்கப்புறம் நடக்கிறத பாரு. நட இதை பார்த்தினாலே உன்னுடைய மனக்கவலைக்கு விடை கிடைச்சிரும் அப்படிங்கிறார். உடனே ராஜா மந்திரியை கூப்பிட்டு, நம்ம நாட்டிலேயே மகிழ்ச்சியாக இருக்க ஒருத்தனை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு.
ராஜா பார்க்குறாரு. அரண்மனையில் வேலை செய்கிற ஒரு சிப்பாய், பெரிய குடும்பம், வறுமை இருந்தாலும் அவன் முகத்தில் எப்பயுமே ஒரு புன்னகை இருக்கும். இவன் தான் சரியான ஆள் அரசனுக்கு அப்படின்னு சொல்லி கூட்டி சொல்லிட்டோன்னே அரசன் என்ன பண்ணுறாரு, மந்திரி கிட்ட ஒரு இந்த சுருக்கு பை மாதிரி இருக்குமே, அதில் தொண்ணூத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்பது பொற்காசுகளை நிரப்பி, ஆனால் அந்த ஒரு சீட்டில் இதில் நூறு பொற்காசுகள் உள்ளது, இது உங்களுக்கு என்னுடைய அன்பு பரிசுன்னு மட்டும் எழுதி வச்சிடறாரு. எழுதி கொண்டு போய் அவங்க வீட்டு வாசலில் வச்சுட்டு மந்திரி ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு. அப்போ வேலை முடித்து அந்த சிப்பாய் வரான். வாசலில் இருக்க பொற்காசு மூட்டையை பார்த்தோன்னே அவனுக்கு முகத்தில் மகிழ்ச்சி. எவ்வளோ பெரிய குடும்பம், வறுமை இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறான். அவன் அதை கையில் எடுத்துட்டு அதில் வேற நூறு பொற்காசு இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்துதான் எண்ணி எண்ணி பார்க்குறான். ஆனால் அதில் வச்சிருந்தது தொண்ணூத்தொம்பது தானே, எண்ணி எண்ணி பார்க்குறான். இரவு நேரம்னு கூட பார்க்காம வீதியெல்லாம் சுற்றி சுற்றி தேடுறான். குடும்பத்தில் இருக்கவங்களையும் கூப்பிட்டு அவங்களும் சேர்ந்து நைட்டு ஃபுல்லாக தேடு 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 தேடுன்னு தேடுறாங்க. இருந்தால் தானே கிடைக்கும். அடுத்த நாள் வந்து அரண்மனைக்கு வரான் சோர்ந்த முகத்தோடு. என்னாச்சு அப்படின்னு கேட்குறார் அரசர். இப்படி என்னோடய வீட்டு வாசலில் நூ தொண்ணூத்தொம்பது நூறு பொற்காசுகள் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் தொண்ணூத்தொம்பது பொற்காசுகள் தான் இருந்தது. இரவு முழுதும் தேடிட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னு கவலையாக சொன்னான். பேசாமல் இருந்தவனை, சந்தோஷமாக இருந்தவனை போய் ஒரு தொண்ணூத்தொம்பது பொற்காசுகள் வச்சுட்டு நூறு பொற்காசுகள் இருக்குதுன்னு ஏமாற்றி பாவம் அவனோட நிம்மதியே போயிடுச்சு. ம் இப்படி தான் நம்மளும் நம்மக்கிட்ட தொண்ணூத்தொம்பது பாக்கியங்கள் நிறைவாக இருக்கும். இருக்கிறதுக்கு வீடு, சொந்த வீடு இருக்கும், உடுக்கிறதுக்கு நல்ல உடை இருக்கும், மூணு நேரமும் சாப்பிட நல்ல சாப்பாடு இருக்கும், நம்ம பொழுது போக்குறதுக்கு வெளியில் செல்ல கார் இருக்கும், பண்டிகை நாட்களில் ஒரு விசேஷங்களுக்கு செல்ல நகை நட்டு எல்லாம் இருக்கும். நினச்சா வெளியில் போய் சாப்பிடலாம், நினச்சா இதை வாங்கி ஃப்ரூட்ஸ் வாங்கலாம், ஜூஸ் சாப்பிட்லாம், இப்படின்னு அத்தனை பாக்கியம் இருக்கும்போது நம்ம கிட்ட இல்லாத ஒன்று நினச்சிக்கிட்டு அது எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு இருக்கிற இந்த தொண்ணூத்தொம்போது பாக்கியங்களை நம்ம அனுபவிக்காமல் அந்த இல்லாத ஒன்றுக்காக நம்ம மண்டையை போட்டு குழப்பி மன வருத்தம் அடைஞ்சு தொண்ணூத்தொம்போது பாக்கியங்களை அனுபவிக்க மாட்டோம். அந்த இல்லாத ஒன்று எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்னு யோசிப்போம். இதுதானே வாழ்க்கை. இதுதான் கடவுளோட தொண்ணூத்தொம்போது ஆட்டம். நல்லா தானே இருந்தான் பாட்டுக்கும் சிவனேன்னு, ஏழ்மையில் இருந்தாலும் சந்தோஷமாக தானே இருந்தான். அவங்கிட்ட போய் ஒரு தொண்ணூத்தொம்போது பொற்காசுகளை வச்சுட்டு நூறுன்னு சொல்லி அந்த ஒன்றை காணாமல் விடிய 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 அவன் தேடி, பாவம் இல்லை. அப்படிதான் நம்மளும் இருக்கிற தொண்ணூத்தொம்போது பாக்கியத்தையும் விட்டு இல்லாத ஒன்றை தேடுவோம். அதனால் இல்லாத ஒன்றுக்கு ஏங்காமல் இருக்கிறத வச்சு அனுபவித்து சந்தோஷமாக நம்ம வாழ பழகலாம். இதுதான் கடவுளோட தொண்ணூத்தொம்போது ஆட்டம். நீங்கள் இனிமேல் தொண்ணூத்தொம்போது இருக்க பாக்கியத்தை அனுபவிப்பீங்களா, இல்லை இல்லாத ஒன்றை நினச்சி ஏங்கி வாழ்க்கையை தொலைப்பீங்களா? யோசித்து செயல்படுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.